Salem மாவட்டம் ஏற்காட்டில் கடும் சத்தத்துடன் லேசான அதிர்வு ஏற்பட்டதால் பொதுமக்கள் அச்சமடைந்திருக்கிறார்கள். இது தொடர்பான விவரங்களோடு இணைக்கிறார் செய்தியாளர் திருமலை. திருமலை, விவரங்கள்.
ஏழைகளின் ஊட்டி என்று அழைக்கப்படக்கூடிய சேலம் மாவட்டம் yercaud பகுதிகளில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட மலை கிராமங்கள் இருக்கின்றது. இந்த நிலையில் இன்று நண்பகல் மிகப்பெரிய அளவில் yercaud பகுதிகளில் சத்தம் கேட்டுள்ளது. இந்த அதிக அளவிலான சத்தம் கேட்டவுடன் அங்க இருக்கக்கூடிய வணிக வளாகங்கள் மற்றும் வீடுகளில் அதிர்வு உணரப்பட்டிருக்கிறது. இந்த அதிர்வின் காரணமாக வீட்டில் உள்ள பொருட்கள் மற்றும் மின்விசிறி, டிவிக்கள் அனைத்தும் அதிர்ந்ததாக கூறப்படுகிறது. இது தொடர்பான சிசிடிவி காட்சிகள் தற்போது வெளியாகி இருக்கிறது. இந்த நிலையில் இந்த அதிர்வு குறித்து சேலம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் இருக்கக்கூடிய வானிலை ஆய்வு மையத்தில் கேட்டபோது பெரிய அளவில் இந்த சத்தம் உணரப்படவில்லை என்றும் சீஸ்மோகிராபியில் குறியீடுகள் காட்டவில்லை என்றும் தெரிவித்தனர். இதுபோன்ற நில அதிர்வு ஏற்பட வாய்ப்பில்லை என்றும் அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். இருந்த போதிலும் ஏற்காட்டில் இந்த மிகப்பெரிய சத்தத்தின் காரணமாக வணிக வளாகங்கள் மற்றும் வீடுகள் உள்ளிட்ட பகுதிகளில் அதிர்வு கேட்டதாகவும் அந்த வெடி சத்தம் கேட்டதாகவும் அதிர்வு உணர்ந்த உணரப்பட்டதாகவும் அப்பகுதி மக்கள் தெரிவிக்கின்றனர். நந்தா,
திருமலை, தற்போது இந்த சத்தத்திற்கு என்ன காரணம் என்பது தொடர்பான விசாரணை நடத்துவதற்கு ஏதுவாக குழுக்கள் ஏதேனும் அமைக்கப்பட்டிருக்கிறதா?
வானிலை ஆய்வு மையம் குறித்து அதிகாரிகள் கேட்டபோது நில அதிர்வுகள் ஏற்படவில்லை என்று தெரிவித்திருக்கும் பட்சத்தில் இந்த சத்தம் எங்கிருந்து வந்திருக்கிறது, எவ்வாறு அந்த பகுதியில் ஏதாவது வெடி வைத்திருக்கிறார்களா என்பது குறித்தும் அதிகாரிகள் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். நந்தா.
நன்றி திருமலை, விரிவான விவரங்களுக்கு.